Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் வந்து என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க டைரெக்டாக வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழுடைய முதல் வரி என்ன அப்படின்னா, மதனேவிய கணையாலிரு அப்படிங்கிற இந்த வரியோட தான் இந்த திருப்புகழ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து வழக்கம் போல் சொல்கிறத PDF வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வரிக்கு உண்டான விளக்கத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன், மதனேவிய கணையால் அப்படின்னு சொன்னேன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மதநேவிய அப்படின்னா இந்த இடத்துல மதநேவியன் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா மன்மதன் அவங்கள தான் சொல்கிறாங்க. அப்போ மதன் ஏவிய கணையால் அப்படின்னா அப்படிப்பட்ட மன்மதன் ஏவக்கூடிய கணையால் என்னென்னலாம் நடக்கின்றதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா மன்மதன் வந்து ஏந்திய, மன்மதன் ஏந்திய அப்படின்னா அவர் ஏவி விடுறாரு, சரிங்களா? மன்மதன் ஏவிய கணையினால் வருவதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனித உடம்பு. அப்போ அந்த மனித உடம்பை வந்து பார்த்திங்கன்னா கரும்பு மாதிரி இருக்கக்கூடிய வில்லும் சுரும்பு மாதிரி இருக்கக்கூடிய நாணும், சரிங்களா? இது ரெண்டையும் சேர்ந்து பூங்கனை அப்படிங்கிற இந்த ஐந்தையும் கொண்டு தான் தென்றல் அப்படிங்கிற தேரின் மீது ஏறி நம்மளுடைய ஆன்மாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிர்களுக்கு விருப்பத்தை, ஒரு சில விருப்பம் இருக்கும்ல, அந்த விருப்பத்தை வந்து நமக்கு விளைவித்து நம்மளுடைய உடம்பை வந்து பார்த்திங்கன்னா உண்டு பண்ணுமாறு மன்மதன் வந்து செய்கின்றான் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அதுதான் மத நேவிய கணையால். மன்மதன் வந்து ஏவிய அந்த தென்றல் அப்படிங்கிற தேரின் மீது ஏறி நம்மளுடைய ஆன்மாக்களுக்கு விருப்பத்தை கொடுத்து நம்மளுடைய உடம்பு வந்து உண்டு பண்ணுமாறு செய்கிறது தான் மன்மதன் வந்து வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மத நேவிய கணையால் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இருவினையால் அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. அது என்ன இருவினையால்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், இருவினை அப்படின்னா நல்வினை தீவினை, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இருவினை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நல்வினை தீவினை அப்படிங்கிற இந்த ரெண்டு வினைகளினால் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பு வந்தது. ஸோ நம்மளுடைய உடம்பு அப்படிங்கிறது நல்வினை தீவினையால் ஆனது தான் நம்மளோட உடம்பு. அப்போ அந்த வினை போகிறதுக்கு தூய்க்கும் அளவு இது நிலை பெறும். நல்வினை தீவினை இந்த ரெண்டுமே எப்போ வந்து நம்ம உடம்பை விட்டு தூய்க்குமோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பு வந்து நிலையாக இருக்கும். எப்போ வந்து அந்த நல்வினை தீவினை அதனுடைய தூய்ப்பு வந்து முடியுதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு ஒரு திணையளவு நேரம் கூட இந்த உலகத்தில் நில்லாமல் வீழ்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்வினை தீவினை அப்படிங்கிற அந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முடிவுக்கு வர வரைக்கும் நம்ம உடம்பு வந்து நிலையாக இருக்கும். அது ரெண்டும் முடிந்தவுடன் ஒரு திணையளவு கூட, அதாவது திணையளவு நேரம் கூட நம்ம உடம்பு வந்து இந்த உலகத்தில் இல்லாமல் வீழ்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பாருங்கள். நம்மளுடைய உடம்பு, அதில் இருக்கக்கூடிய உயிர், நம்மளுடைய உடம்பும் உயிரும் எவ்வளோ நாட்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய வாழ்நாள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்தோடு கொடுத்துருக்காங்க. என்ன உதாரணம் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம உடம்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் மாதிரி எடுத்துக்கோங்க. அகல்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், விளக்கு, சரிங்களா? அப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு அகல் மாதிரி.
அதில் புண்ணிய பாவம் அப்படிங்கிறது நம்ம அந்த விளக்கில் விடுற நெய் மாதிரி. அப்போ வாழ்நாள் அப்படிங்கிறது அந்த விளக்கில் இருக்கக்கூடிய திரி மாதிரி. அப்போ உயிர் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எரிக்க அந்த தீ சுடர் இருக்குல்ல, அதை வந்து உயிர்னு சொல்கிறாங்க. அப்போ உடம்பு வந்து ஒரு அகல் விளக்கம் எடுத்துக்கோங்க, அதில் புண்ணிய பாவம் அப்படிங்கிறது நாம் வந்து அதை விடக்கூடிய நெய். அப்போ வாழ்நாள் அப்படிங்கிறது அந்த விளக்கில் இருக்கக்கூடிய திரி, உயிர் அப்படிங்கிறது அந்த விளக்கில் எரிகின்ற சுடர். அப்போ நெய் இருக்கிற வரைக்கும் தான் விளக்கு வந்து எரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெய்னா என்ன? புண்ணிய பாவம். அப்போ விளக்கு அப்படின்னா உயிர். அப்போ அந்த புண்ணிய பாவம் இருக்கும் வரை நம்மளுடைய உயிர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இரு வினையால் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். ஸோ எடுத்துக்காட்டு மிகவும் சிறப்பு. ஒரு விளக்கை வச்சே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு உயிர் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்தது புவி கடல் சாரமும் வடிவாய் அப்படிங்கிற ஒரு வரி வருது. இதில் கடல் சாரம் அப்படின்னா என்னென்னா உப்பு அப்படின்னு அர்த்தம். ஸோ கடல் சாரத்தை தான் நம்ம உப்புன்னு சொல்லுவோம். அப்போ இந்த உடம்புனா இந்த இடத்துல நம்மளுடைய உடம்பு, சரிங்களா? நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா மண்ணாலும் உப்பாலும் ஆனது. அப்போ ஐந்து பூதங்களோட பரிணாமத்தால் ஆனது அப்படின்னாலுமே, ஆனால் மண் உப்பு அப்படிங்கிற இந்த ரெண்டோட பகுதி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகம். ஸோ ஐந்து பூதங்களோட பரிமாணமாக இருந்தாலும் இந்த உடம்பு அப்படிங்கிறது மண் உப்பு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இந்த ரெண்டுக்குரிய பகுதி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகம், சரிங்களா? ஸோ மண் உப்பு அப்படிங்கிறது மிகவும் இன்றியமையாது. அதனால தான் புவி கடல் சாரமும் வடிவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போதைக்கு கடல் சாரம்னா உப்பு. ஸோ உப்பு மண்ணும் எப்படி வந்து மிக அதிகமாக இருக்குதோ அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து மண்ணாலும் உப்பாலும் ஆனது, சரிங்களா, அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது உடல் நடமாடுக முடியாதேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. உடல் நடமாடுக முடியாதேன் அப்படின்னா இந்த உடம்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அந்த உடம்பை சுமந்து கொண்டு இனிமேல் நான் இந்த அடியேன் வந்து பார்த்திங்கன்னா உலா வருவதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது தான் உடல் நடமாடுக முடியாதேன். ஸோ இந்த சுமையாக இருக்கக்கூடிய இந்த உடம்பை எடுத்துக்கொண்டு இதற்கு மேலும் என்னால் உலாவ முடியாது, அப்படி உலாவுவதை நான் விரும்பவில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட சொல்கிறதா தான் இந்த வரியில் வந்து உடல் நடமாடுக முடியாதேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க.
அடுத்தது மனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் பெரிய அளவில் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மனம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். மனம் அப்படிங்கிறது அந்த கரணங்களில் ஒன்று தான் வந்து மனம். இந்த மனத்தை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மனம் வந்து ஒரு நினைக்கும் கருவியாக சொல்லலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட நினைக்கும் கருவியாக இருக்கக்கூடிய மனத்தை உடையவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதன். அப்போ மண் அப்படிங்கிற பகுதிப்படியாக பிறந்தது தான் மனம். ஸோ மண் அப்படிங்கிறதுலேருந்து வந்தது தான் மனம் அப்படிங்கிற சொல். இந்த மனம் வந்து என்னென்ன பண்ணுது அப்படின்னா, பந்தத்திற்கும் சரி மோட்சத்திற்கும் சரி ரெண்டுத்திற்குமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா மனம்தான். அதில் தீய மனம் தூய மனம் அப்படிங்கிற ரெண்டு இருக்குது. அதில் தீய மனம் அப்படிங்கிறது நமக்கு துன்பத்தை கொடுக்கும், தூய மனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்பத்தை கொடுக்கும். அப்போ மனத்தை வந்து அடக்கிறதா, யார் ஒருத்தங்க மனசை வந்து அடக்குறாங்களோ அதைத்தான் வந்து யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மனசுனால தான் எல்லா பாவங்களுமே வருது. அப்போ எந்த ஒரு இடத்துல இந்த மனம் வந்து ஒடுங்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒப்பில்லாத ஆனந்தம் வந்து உண்டாகும். ஸோ மனசை வந்து கட்டுப்படுத்த தெரிந்தவனுக்கு ஒப்பில்லாத ஆனந்தம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பட்டினத்து பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாடல்களை சொல்லியிருக்காங்க. அதை குருவருளாலும் திருவருளாலும் நம்ம முயன்று மனதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரங்கு மாதிரி காடும் மேடுமா கரையுமா வந்து ஓட விடாமல் அந்த மனதை கட்டுப்படுத்தி நாம் அசைவற்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் மனம். ஸோ மனம் அப்படிங்கிறது நம்ம வந்து நார்மலாக ஒரு மனம்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்கு எவ்வளோ பெரிய விளக்கம் வந்து இருக்குது தெரியுங்களா? ஸோ இதுக்காக திருப்புகழ் படித்தா நமக்கு நிறைய விளக்கம் கிடைக்கும். ஒரே ஒரு சொல்லு தான், ஆனால் அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது, பல எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த மனம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் வந்து இந்த திருப்புகழில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மனம் அப்படிங்கிற இந்த வார்த்தையோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு கண்டினியூ வீடியோ நான் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா திருப்புகளையும் வந்து கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு வந்து இதோட கண்டினியூ பார்க்கலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.